ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிபி வந்து பார்த்தோம்னா சமையல் பண்ணிகிட்டு இருக்கவும் அப்போ ஃபஸ்ட் ரவுண்டு வந்து நடந்துட்டுருக்குது. ஃபஸ்ட் ரவுண்டில் சிபி வந்து ஜெயிச்சிருந்தாங்க. இதை பார்த்துக்கிட்டு பார்த்தோம்னா சிபியோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து ரொம்பவே எரிச்சல் அடைகிறாங்க. ஃபஸ்ட் ரவுண்டில் அவன் ஜெயிச்சிட்டானா கடைசி ரவுண்டில் கண்டிப்பாக அவனை ஜெயிக்க விடாமல் தடுக்கணும். ஏன்னா அந்த தமிழரசி வந்து சிபிக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறா, அதனால தமிழரசியால் சிபி வந்து ஜெயிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா ஜானு வந்து ரொம்பவே பதட்டத்தோடு இருக்கவும் அப்போ வந்து தமிழரசி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ஜானு மேடம் எதுக்காக இப்படி பதட்டமாக இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை அவன் கண்டிப்பாக அவன் தோத்துருவானு எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கும்போது, நீங்களே இப்படி சொல்லலாமா, சிபி தான் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ஜெயிச்சாச்சுல, அதனால நான் ஒரு ரவுண்டு தானே இருக்குது, அந்த ரவுண்டுலேயும் அவர் தான் ஜெயிக்க போகிறாரு அப்படிங்கும்போது, இல்லை எதுக்காக இந்த மாதிரிக்கெலாம் நீங்கள் பிரச்சனை பண்ணினீங்க எனக்கு தெரியாமல் அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் அதாவது சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த மாதிரி நடந்து போச்சுது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு தமிழ் வந்து ரொம்பவே வந்து உறுதியாக சொல்லிட்டு போகவும், ஆனாலும் ஜானுக்கு வந்து நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா எல்லாரும் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுக்காக பிரேக் விட்டுருக்கவும் அப்போ வந்து சிபியோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து அந்த கூல்ட்ரிங்க்ஸில் வந்து அதை கலந்துருந்தாங்க. அதை கலந்துக்கிட்டு சிபிக்கிட்ட குடிக்க சொல்லவும் சிபி ஃபஸ்ட்டு வேண்டாம் அப்படிங்கிறாரு. நீ இதை குடிச்சிக்கிட்டு நீ வந்து போட்டிக்கு போ அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிபியும் குடிச்சிருந்தாங்க. குடிச்சதுமே அவங்க தள்ளாடிப்படி நடந்து வராங்க. இதை தமிழரசி வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. என்ன ட்ரிங்க்ஸ் குடிச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லையே அப்படிலாம் நான் குடிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க நினச்சி பார்க்குறாங்க, ஆமாம் நம்மளுக்கு வந்து அதாவது அவ கேர்ள் ஃப்ரெண்டு கொடுத்தாலா அதை கொடுத்தது நம்ம குடிச்சதுக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சிபி வந்து நினச்சிருந்தாங்க. அப்போ தமிழ் வந்து பார்த்தோம்னா முகத்தை கழுவு அப்படின்னு சொல்லிட்டு முகத்தெல்லாம் கழுவுறாங்க. அப்புறம் வந்து அவங்க தமிழ் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு ஒழுங்காக வந்து சமையலை பண்ணு, இந்த மாதிரிக்கெல்லாம் தள்ளாடிப்படி நடந்து வந்துட்டு இருக்காது அப்படின்னு சொல்லவும் இங்கே பார்த்தோம்னா ஜானு வந்து பதட்டமாக இருக்கனால தமிழும் கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கிறாங்க. அப்போ கடைசி ரவுண்டுலேருந்து என்ன சமையல் பண்ணலாம் அப்படிங்கும்போது உடனே வந்து தமிழ் வந்து நினச்சி பார்க்குறாங்க, ஜானு வந்து நம்மளுக்கு களியும் கராட்டு குழம்பும் வச்சு கொடுத்தது எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது, அந்த சமையலை நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிபிக்கிட்ட சொல்லவும் சிபி வந்து அது வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இல்லை இதை பண்ணினாக்கே கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கலாம், ஏன்னா இது வந்து ஜானுக்கு பிடிச்ச டிஷ் ஆக்கும் அப்படின்னு சொல்லவும் இதனால சிபி அந்த சமையலே பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க பண்ணி முடிச்சதுமே அப்போ நடுவர்கள் வந்து அதை டேஸ்ட் பண்ணுறதுக்காக வராங்க. வரும்போது அவங்க டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்ததுமே உங்களுக்கு எதுக்காக இந்த சமையலை பண்ணணும்னு தோணுச்சுது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கவும் அப்போ சிபி வந்து சொல்கிறாங்க, இது என்னுடைய ஜானுக்கு ரொம்பவே பிடிச்சமான சாப்பாடு, அதனால தான் நான் இதை பண்ணினேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ஜானு வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அந்த போட்டியில் வந்து சிபி தான் ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே ஜானு அப்படியே உற்சாகமாக இருந்தாங்க. இதை பார்த்துட்டு சிபியோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து ரொம்பவே எரிச்சலோடு இருக்கவும் சிபியோட பாய் ஃப்ரெண்ட் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன் சிபி ஜெயிச்சுட்டான், அதுக்கு காரணம் தமிழ் தான், தமிழ் கூட இருந்தனால தான் அவன் ஜெயிச்சான் அப்படிங்கவும் இது கிட்டதுமே சம்யுக்தாக்கு வந்து ரொம்பவே கோவமா வருது. இவன் பேசாம இருக்க மாட்டானா, ஏற்கனவே இந்த போட்டியில் அவன் ஜெயிச்சது எனக்கு பிடிக்கலன்னு இருக்கிறேன், இதுல தமிழால தான் ஜெயிச்சிருக்கான்னு இவன் சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு ரொம்பவே எரிச்சலோடு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா சிபிக்கு வந்து பரிசு கொடுக்கறதுக்காக ஜானுவை கூப்பிடவும் அவங்களும் வராங்க. ஜானு மேடம் நீங்கள் உங்கள் கையால் பரிசு கொடுங்க அப்படிங்கவும் அப்போ அந்த போட்டியில் தோற்றுருக்கிறாருல அவர் ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாரு. எப்படியாவது இந்த போட்டியில் ஜெயிச்சு இவனை நம்ம அசிங்கப்படுத்தலாம்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் இந்த மாதிரிக்கு அவன் போட்டியில் ஜெயிச்சிட்டான்னு சொல்லிட்டு எரிச்சலோடு இருக்கவும் அப்போ ஜானு வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு வராங்க. அப்போ சிபிக்கு வந்து அந்த பரிசு கொடுக்கும்போது அப்போ சிபி வந்து சொல்கிறாங்க, இந்த போட்டியில் நான் ஜெயிச்சிருக்க காரணமே தமிழ் தான், தமிழால் தான் நான் அந்த போட்டியில் ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்லவும் ரொம்பவே வந்து தமிழரசி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானு சொல்கிறாங்க, சிபி நான் உண்மையிலே நினைக்கவே இல்லை, ஆனால் தமிழ் வந்து உன் மேலே முழு நம்பிக்கை வச்சுருந்தா இந்த போட்டியில் நீ ஜெயிச்சிருக்கேன்னா உண்மையிலே வந்து தமிழால் தான் அவள் உன் மேலே வச்சிருந்த நம்பிக்கை தான் காரணம். எனக்கு கூட அந்த நம்பிக்கை இல்லாமல் போச்சுது, ஆனால் தமிழ் வந்து உன் மேலே அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சு இந்த சமையலும் பண்ண சொன்னது உனக்கு தான், அதாவது நீ ஜெயிக்கணும்னு சொல்லிக்கிட்டு ஒரே காரணத்துக்காக தான், அதனால இந்த போட்டியில் நீ ஜெயிச்சதுக்கு முழு காரணமும் தமிழ் தான் அப்படிங்கவும் அப்போ சிபியும் சொல்கிறாங்க, ஆமாம் ஜானு நீ சொல்கிறது 100க்கு 100 உண்மை, நான் இந்த போட்டியில் ஜெயிச்சிருக்கேன்னா அதுக்கு முழு காரணமும் தமிழ் தான், அவன் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக நான் ஜெயிச்சிருக்கவே முடியாது, அந்த அவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டிருக்கணும், இதனால உனக்கு எவ்வளோ அசிங்கம் ஏற்பட்டிருக்கும், இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றினது தமிழ் தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை போட்டு அவங்க பாராட்டிக்கிட்டே இருக்கவும் இது சிபியோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு எரிச்சலோடு இருந்துட்டு இருக்காங்க. அடுத்து வீட்டுக்கு வரவும் வீட்டுக்கு வந்ததுமே அவங்க சிபியோட அம்மா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. பார்த்தீங்களா அத்தை, என் பையன் பரிசு வாங்கியிருக்கிறான் அப்படிங்கவும் அப்போ சிபி வந்து சொல்கிறாங்க, அம்மா அந்த பரிசு வாங்குறதுக்கு காரணம் தமிழ் தான் அப்படிங்கவும் ஆமாம் இங்கேயும் தமிழ் போறான் பேச ஆரம்பிச்சாச்சா போகிறோம் போகிறோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். உடனே வந்து அடுத்தது பார்த்தோம்னா அவங்க சிபி வந்து அவங்க கேர்ள் ஃப்ரெண்டை கூப்பிடுறாங்க தனியாட்டு. உடனே அவங்களும் போகவும் அம்மா எதுக்காக நீ இந்த மாதிரிக்கு கூல்ட்ரிங்க்ஸில் எனக்கு இதை கலக்கி கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு சிபி கேட்கும் போது உடனே அவங்க சொல்கிறாங்க, அப்படிலாம் நான் எதுவுமே நான் கலக்கி கொடுக்கல, நான் சாதாரண கூல்ட்ரிங்க்ஸ் தான் உனக்கு கொடுத்தேன் அப்படிங்கும்போது இங்கே பாரு பொய் சொல்லாத, நீ கொடுத்ததை நான் குடித்த உடனே தான் எனக்கு இந்த மாதிரிக்கெல்லாம் தலை சுத்தின மாதிரிக்கு இருந்துச்சுது, ஆக மொத்தத்தில் இந்த போட்டியில் நான் ஜெயிக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு என் கூடவே இருந்துக்கிட்டு நீ துரோகம் பண்ணியிருக்கிறியான்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து சிபியோட கேர்ள் ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, ஆமாம் சிபி நான் அப்படி தான் நான் பண்ணினேன், அதில் கலக்கி நான் தான் கொடுத்தேன் அப்படிங்கவும் எதுக்காக அந்த மாதிரிக்கு நீ செஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீ போட்டியில் தோக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரி நான் பண்ணினேன் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படி பண்ணுன அப்படின்னு கேட்கவும் ஆமாம் நான் உனக்கு ஹெல்ப்பாக வரேன்னு சொல்லும் போது நீ வேண்டான்னு சொல்லி தடுத்து நிறுத்தின, ஆனால் இதுவே அந்த தமிழ் மட்டும் வாரேன்னு சொன்னதுமே நீ எதுவுமே பேசாமல் அவளை நீ கூட்டிகிட்டு போயிட்டியே, அப்போ தமிழ் சொல்லி தானே நீ இந்த சமையலை பண்ணுன, நீ ஜெயிச்ச, தமிழ் சொல்லி நீ எதுவுமே நீ பண்ணக்கூடாது, நீ ஜெயிக்கவும் கூடாது, அதனால தான் நீ தோத்து போகணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரிக்கு இந்த கூல்ட்ரிங்க்ஸை நான் கலக்கி கொடுத்தேன் அப்படிங்கவும் உடனே வந்து சிபி வந்து அடிக்கிறதுக்காக கை ஓங்குறாங்க. என்னையே நீ அடிக்கிறதுக்காக கை ஓங்குறியா அப்படிங்கவும் நான் தோத்து போயிருந்தோம்னா அது எனக்கு கிடைச்ச அசிங்கம் கிடையாது, என் பாட்டிக்கு கிடைச்ச அசிங்கம், அதை ஏற்படுத்துறதுக்காக நீ இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறியே, நீ இத்தனை வருஷமா நீ என் கூட இருந்துட்டு இருக்கிற, ஆனாலும் வந்து என்னை இப்படி தலை குனிய வைக்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணியிருக்கிற, ஆனால் எங்க இருந்தோ இப்போ வந்து தமிழ் வந்து இந்த குடும்பத்துக்காகவும் ஜானுவை வந்து அதாவது அவங்களுடைய கௌரவத்தை காப்பாத்துறதுக்காகவும் அவ இந்த போட்டியில நான் ஜெயிக்கணும்னு சொல்லிக்கிட்டு என்னெல்லாம் பண்ணியிருக்கிறா, அப்போ அவளுக்கு இருக்கிற இது ஒரு நன்றி விசுவாசம் கூட உனக்கு இல்லாம போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபி வந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க அவங்க கேர்ள் ஃப்ரெண்டை. இதனால அவங்க எரிச்சலோட அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து ரொம்பவே சந்தோஷத்தோட அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ அவங்க அம்மா கேட்குறாங்க, என்ன தமிழ் இன்னைக்கு இவ்வளோ சந்தோஷமாக வந்திருக்கிற அப்படிங்கவும் அப்போ அவங்க தங்கச்சி இசைக்கும் வந்து அவங்க பரிசு பொருள்லாம் வாங்கி கொண்டு கொடுக்குறாங்க. அப்போ இசையும் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து தமிழ்கிட்ட அவங்க அம்மா கேட்குறாங்க, தமிழ் என்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு ரொம்ப நீ சந்தோஷமாக இருக்கிறீ அப்படிங்கும்போது, ஆமாம்மா இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஏன் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து தமிழ் வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இது கேட்டதுமே தமிழோட அம்மா வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், அந்த குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னதுமே தமிழுக்கு வந்து தன்னாலேயே இந்த மாதிரிக்கு வந்துருச்சுதே, எப்படி வராமல் இருக்க முடியும், என்ன இருந்தாலும் அங்குள்ள ரத்தம் தானே தமிழுக்கு ஓடுது, அப்படி இருக்கும்போது அந்த குடும்பத்தோட மானத்தை காப்பாற்றுறதுக்காக தமிழ் பண்ணினது பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்ததுங்க பார்த்தோம்னா சிபி வந்து தமிழ் பண்ணின எல்லாத்தையும் அவங்க நினச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. நினச்சி பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஜானுவை தான் காட்டுறாங்க. ஜானுன்னு நினைக்கிறாங்க, தமிழ் இந்த குடும்பத்துக்காகவும் அதாவது நம்மளுடைய மான மரியாதையை காப்பாற்றுறதுக்காகவே அவள் என்னெல்லாம் அவள் பண்ணியிருக்கிறா, உண்மையிலே சொல்லப்போனால் அவள் தமிழ் நம்ம குடும்பத்துக்கு கிடைச்ச வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஜானுவும் வந்து தமிழை பற்றி நினச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க சிபியோட அம்மா மீனாவை தான் காட்டுறாங்க. மீனா வந்து ரொம்பவே எரிச்சலோடு இருக்கும்போது அப்போ அவங்க கணேஷ் வராங்க. என்ன மீனா என்னாச்சு அப்படிங்கும்போது, பார்த்தீங்களாண்ணா என் பையன் வந்து ஜெயிச்சிருக்கிறான், ஆனால் இப்போ என்னென்னா என் பையன் வந்து தமிழால் தான் நான் ஜெயிச்சேன்னு சொல்லிக்கிட்டு அவளை போட்டு பாராட்டிகிட்டு இருக்கிறான் என் முன்னாடியே, எனக்கு எவ்வளோ எரிச்சலாக இருந்து தெரியுமா அப்படிங்கும்போது அப்போ கணேஷ் சொல்கிறாங்க, ஆமாம் மீனா நீ சொல்கிறது கரெக்டு தான், சிபியோட மனசு கூட கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருச்சோன்னு சொல்லி எனக்கு தோணுது அப்படிங்கும்போது, என்னண்ணா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் அது மட்டும் நடந்துடக்கூடாது, அதனால இந்த தமிழை எவ்வளோ சீக்கிரம் நம்ம இங்கேருந்து அனுப்பிவிட முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அனுப்பிவிட முடியும் அனுப்பணும் அப்படிங்கும்போது அது நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது எப்படியாவது நம்ம நடத்தியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.